உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய காயத்ரியை இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. யார் ஒருவர் இந்த காயத்ரியை தினசரி ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருக்கு வருகின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த tamil புத்தாண்டு விசுவா வசு பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு கும்பராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? அவிட்ட மூன்று நான்கு பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். தொழில்காரகனான சனியை ஆட்சி வீடாக கொண்ட கும்பராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசியிலே நான்காவது இடத்திலிருந்த குரு பகவான் மே பதினான்காம் தேதி முதல் ஐந்தாவது இடத்திற்கு வருகின்றார். மேலும் அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் ஐந்தாவது இடத்திலிருந்து அதிசாரமாய் ஆறாவது இடத்திற்கு போகிறார். மீண்டும் வக்ரகதியிலே ஆறாவது இடத்தில் இருந்து ஐந்தாவது இடத்திற்கு வருகிறார். ராகு கேதுகள் மே பதினெட்டாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு இரண்டு எட்டு என்ற இடங்களில் இருந்த அவர்கள் இப்பொழுது ஒன்று ஏழு என்று சொல்லப்படுகின்ற இடங்களிலே சஞ்சாரம் பெற இருக்கின்றார். சனி பகவான் வருடம் முழுவதும் ஏழரை சனியாக உங்களுக்கு பாத சனியாக இரண்டாவது இடத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவா வசு என்று சொல்லப்படுகின்ற இந்த tamil புத்தாண்டிலே திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த வருடம் திருமணம் இனிதே நடக்கும். உங்கள் கீழ் பணிபுரியும் பணியாளர்களுடால் நன்மை உண்டு. வீடு மனை புது வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. உங்கள் கீழ் பணிபுரியும் பணியாளர்களால் மனைவிக்கு இருந்த பிரச்சனைகள் தீரும். புது முயற்சியிலே வெற்றி கிடைக்கும். விரைவிலே நல்லபடியாய் குழந்தை பாக்கியம் அமையும். பூர்வ புண்ணிய சொத்துக்களிலே இருந்த வில்லங்கம் தீரும். நல்ல காரியங்களுக்கு தலைமை தாங்கி நல்ல பெயரை எடுப்பீர்கள். வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. கண்களிலே இருந்து வந்த பிரச்சனைகள் நல்ல தீர்வு கிடைக்கும். எதிர்பார்க்காத திடீர் யோகமும் பண வரவும் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு உண்டு. தொழில் விரிவு செய்கின்ற ஒரு நல்ல லாபமும் உண்டு. மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் பெற்று நல்ல கல்லூரிகளில் இடம் கிடைக்க பெறுவார். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவா வசு என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆண்டிலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள் என்ன? சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபமும் ஏற்றி வர வேண்டும். மொத்தத்தில் கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த வருடம் எழுபத்தி ஐந்து சதவீத நன்மைகளை கண்டிப்பாக பெறுவீர்கள்.